ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நம்ம வீட்டில் நம்ம சோஃபாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேற்றுக்கு முந்தானத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, நம்ம ஹோம் டூர் வீடியோ போட்டிருக்கோம். எல்லா பேரும் பார்க்காதவங்களாம் பாருங்க. நிறைய பேர் பார்த்தவங்களாம் கமெண்ட்ஸ் பண்றீங்க, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷம். இதை உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்ட்டு தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு ஒரு விஷயம்
ஏன்னா எங்களை விட ஹோம் டூர் வீடியோஸ் பார்க்குறதுல நீங்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்க.
ஏன்னா
நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொன்னீங்க, அக்கா சீக்கிரமாக ஹோம் டூர் வீடியோ போடுங்க, எப்போ தான் நீங்கள் போடுவீங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்திருப்பீங்க. பார்க்க மறந்துருந்தீங்கன்னா போயிட்டு கண்டிப்பாக செக் பண்ணி எல்லாருமே பாருங்கள்.
நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வீடு கட்டினதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு, எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இது செங்கல் வீடா என்னன்னே டவுட்டாக இருக்குது அப்படின்னீங்க. எல்லாத்துக்கும் நம்ம இப்போ ஒரு பதில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். இப்போ நம்ம வீடு எதில் கட்டியிருக்கோம் அப்படின்னா செங்கல் வீடு கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் concrete veedu தான். அந்த மாதிரி தான் நம்ம கட்டியிருப்போம். ஸோ இந்த வீட்டுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்துலேருந்து டில் இப்போ வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பப்போ டெய்லியுமே நோட்டு போட்டு எழுதிக்குவேன். இங்கே பாருங்க. ஸோ அதுதான் வந்து இந்த நோட்டு. இரு இரு
ஏன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்தோடனே ஃப்ரெஷ் அவுட் ஆகிட்டு இந்த நோட்டை எடுத்துருவார்.
ம்
எடுத்துட்டு இதை ஃபுல்லாக எழுதி வச்சிருவார்.
எடுத்துட்டு ஃபுல்லாக எழுதி வச்சிருவேன், என்னென்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இதில் நான் எழுதி வச்சிருவேன். ஸோ இதை வந்து பார்த்தா புரியாது. டோட்டலாக எல்லாமே கணக்கெடுத்து நம்ம வீடு கட்டினதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக ஒரு ஏ ஃபோர் ஷீட் ஒன்று எழுதி வச்சிருக்கேன். ஸோ இதை உங்கள்கிட்ட அப்படியே ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஃபர்ஸ்ட்டு நம்ம இடத்தோட சைஸ் என்ன அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் கம்மி, அவ்வளோதான் வரும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ஃபர்ஸ்ட்டு நம்மளோட இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் காடாக, அதை என்ன சொல்றது, மரமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் நிறைய புல்லாக வளர்ந்தது, நாலஞ்சு மரம் பெரிய பெரிய மரமா இருந்தது. ஸோ நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த இடத்த கிளியர் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ அந்த கிளியர் பண்ணணும் அப்படின்னா மரமெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மரத்தெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் வெட்டினேன். அந்த மரத்தை வெட்டி கூலி கொடுத்ததுக்கு வந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபர்ஸ்ட் ஆச்சு கூலி, ஃபர்ஸ்ட் கூலி. அடுத்தது மோட்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலி வந்து நம்ம இடம் வாங்கினப்பே வந்து போர் போட்டு தான் இருந்தது, அந்த குழி ரெடியா இருந்தது. நம்ம வந்து மோட்டர் மட்டும் தான் ஃபிட் பண்ணிட்டோம். மரத்தை வெட்டினதுக்கு இந்த இடத்தெல்லாம் அழிச்சதுக்கு ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் அந்த ஜெட்டு மோட்டர் தான் போட்டிருந்தேன், அது வந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஆயிடுச்சு அந்த மோட்டருக்கு. அப்புறம் டெம்பரரி கனெக்ஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த செட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டெம்பரரி அந்த இபி கனெக்ஷன் பாக்ஸ், அந்த லைன் எடுக்கிறது அப்படின்லாம் செட் பண்ணுவோம் பார்த்தீங்களா.
இந்த டீட்டெயில் இல்லாமல் எல்லாமே எழுதி வச்சிட்டிங்களா?
ஆமா, அப்புறம் எல் வீடு கட்டுறதுன்னா வெறும் செங்கல் மணல்ல மட்டும் வீடு கட்டுறது கிடையாது, இது எல்லாமே இருக்கணும். இருந்து இதெல்லாம் இதுல தானே வரும் உனக்கு. ஸோ வீடு கட்டுறதுனா எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு தான் இறங்கணும். நம்ம வீடு கட்டுறதை மட்டும் பிளான் பண்ணிட்டு இதெல்லாம் என்னடா செலவு இப்படிலாம் இழுத்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் தயாரா எல்லாமே கரெக்டா இருக்கணும். இபி டெம்பரரி ஃபிட்டிங் செலவு அது வந்து ஒரு பதினொன்னாயிரத்தி ஐநூறு ஆயிடுச்சு. இது வந்து வீடு கட்டுறதுக்கு முன்னாடி அவசியமான ஒண்ணு. இது முடிஞ்சிருச்சுங்களா. அடுத்தது நம்ம வீடு கட்டுற வரைக்கும் நம்ம வாங்குற மெட்டீரியல்லாம் ஒரு பக்கத்துல ஒரு சேஃபா ஒரு இடம் வைக்கணும், ஓகேங்களா?
ஒரு ஷெட்டு போட்டோம்.
செட்டு போடணும். ரெண்டாவது இபி கனெக்ஷன் அப்போ தான் நமக்கு தருவாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ஒரு ஒரு கொட்டாய் மாதிரி ஒன்று போட்டேன். அதுக்கு வந்து இந்த ஆஸ்பிரா சீட்டு, மூங்கில் இதெல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம வீடு கட்டுறப்ப அந்த வீடு வந்து நம்ம கட்டுறப்ப பக்கத்துல யாருக்கு தெரியக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, பச்சை வலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை வலை சவுக்கு இதெல்லாம் நம்ம சொந்தமே வாங்கியாச்சு. அது வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் ஆயிருச்சு. வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அந்த பார்வைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அது இல்லாம வீடு கட்டிட்டு சைட்ல வேலை பார்க்கறது, அப்புறம் மேல ஹைட்லாம் பத்தல அப்படின்னா என்ன பண்றது, கீழேனா ஏணி போட்டுக்கலாம், அவ்வளவு பெருசுக்கு ஏணி போட முடியுமா? அதனால சுத்தி சாரம் கட்டியிருக்கோம். அந்த சாரத்தோட கட்டி வாடகை மட்டும் எட்டாயிரம் ரூபாய் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் சாரம் இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு எலக்ட்ரிக்கல் டிராயிங் சொல்லிட்டு ஆக்சுவலி எனக்கு இப்படி இப்படிதான்றது தெரியும், பட் இருந்தாலும் ப்ராப்பரா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வீடு கட்டுறோம், ப்ராப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் டிராயிங் கரெக்டா வேணும்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் பையன்ட்ட கொடுத்து நம்ம எனக்கு இப்படிதான் ஐடியா வேணும்னு சொன்னேன். அவன் வந்து எலக்ட்ரிக்கல் படம் ஒன்று போட்டு கொடுத்தாப்புல. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அந்த எலக்ட்ரிக்கல் படம் அந்த பையன் போட்டு கொடுத்ததுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் ஆயிருச்சு. இது வந்து நம்ம வீடுக்கு தேவையான ஒரு டயக்ராம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது நம்ம வீடு வந்து செங்கல்ல கட்ட போறதில்ல, காங்கிரீட் வீட்டுல தான் நம்ம கட்ட போறோம். அப்படின்றப்ப அந்த காங்கிரீட் அச்சு இருக்கு இல்லையா, இப்போ ஒரு செவுரு வருதுன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒரு பாக்ஸ் வச்சு நடுவுல தான் காங்கிரீட் ஊத்துவோம். ஸோ அந்த மாதிரி அந்த பிளைவுட் செலவு, அதாவது அது நம்ம எதுவுமே வாடகைக்கு வாங்கல, இது எல்லாமே நானா கத்துக்கிட்டு சொந்தமா பண்ணவும்.
அந்த பிளைவுட் செலவு.
வீடு ஃபுல்லா கட்டுறதுக்கு அந்த பிளைவுட், அந்த பிளைவுட் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்காண்டி அந்த சேனல், இரும்பு சேனல் இதெல்லாம் வாங்கணும். அதோட செட்டிங்ஸ் மட்டும் இது வந்து வீட்டு செலவு கணக்குல வராது. இது இருந்தா தான் நம்ம வீடே கட்ட முடியும். பிளைவுட் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கினேன். அப்புறம் நம்ம எந்த ஜாமான் உள்ள வரணும் அப்படின்னாலும் டைரக்டா கொண்டு வர முடியாது, வெளியில ரோட்ல இறக்கி அதுக்கப்புறம் தான் உள்ள கொண்டு வர முடியும். ஆனா ரோட்டுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூ நூத்தம்பது அடி இருக்கும். அவ்வளவு தூரம் நம்ம கையில தூக்கிட்டு வர முடியாது.
நம்ம வீடு வந்து கடைசியாக இருக்குங்களா, முன்னாடி ரெண்டு வீடு இருக்குது, அதை தாண்டி பொருள்லாம் கொண்டு வந்து இங்கே கட்டணும்.
கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம கையிலே கொண்டு வந்துகிட்டு இருக்க முடியாது எல்லா பொருளும். அதுக்கு வந்து ஒரு தள்ளுவண்டி தேவை. அதனால ரெண்டு தள்ளுவண்டி வாங்கினேன். ரெண்டு தள்ளுவண்டியோட விலை வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா வந்துருச்சு. இந்த வைப்ரேட் மிஷின் சொல்லுவாங்க, அந்த காங்கிரீட்டை வந்து செட் ஆகி விடும் இல்லையா, அந்த வைப்ரேட் மிஷின், அது வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா. அப்புறம் வந்து கட்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அந்த கம்பி இந்த செவர்லாம் இருப்போம் இல்லையா, அந்த மிஷின், அது ஒரு ரெண்டாயிரத்துக்கு வாங்கினேன். இந்த மெயினே இதுதான். நம்ம கலவையெல்லாம் கையில கலந்து போட முடியாது. ஒரு சின்னதா ஒரு விஷயம் அப்படின்னா கையில கலந்து போடலாம். நம்ம வீடே கட்ட போறோம்னு இருக்கப்ப நம்ம கலந்து போடுறதுக்கு ஒரு மிஷின் ஒன்று வேணும். வெளியில காங்கிரீட் மிஷின் போயிட்டோம் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நான் ரொம்ப ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம வீட்டுக்கு மட்டும் போதும் அப்படின்னு யோசிச்சு எலக்ட்ரிக்கல் மிஷின் ஒன்று வாங்கினேன். அதுக்கு வந்து டீசல்லாம் கிடையாது, ஆஃப் பேக்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு அப்படின்னா ஒரு இருபதாயிரத்துக்கு தேடி கண்டுபிடிச்சு விலை கம்மியில வாங்கினேன். அதோட மிஷின் வந்து இருபதாயிரம் ரூபா அந்த விலை. இந்த பிளைவுட் செட்டப், அப்புறம் அதோட இரும்பு சேனல், அது தள்ளு வண்டி ஒரு பத்தாயிரத்தி நானூறு ரூபா, கை மிஷின் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, வைப்ரேட் மிஷின் ஒரு ரெண்டாயிரம் ரூபா, மிஷின் இருபதாயிரம் ரூபா, காங்கிரீட் மிஷின் இருபதாயிரம் ரூபா. ஸோ இது சேர்த்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபா வந்துருச்சு. இது வந்து இது இருந்தாதான் இந்த வீடு கட்ட முடியும். இப்ப இப்படி கொத்தனாருக்கு வந்து மணிக்கரண்டி இருந்தா தானே வேலையெல்லாம் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த விஷயங்கள் இருந்தாதான் நம்ம வீடு கட்ட முடியும். ஸோ இது வாங்கியாச்சு.
அத்தியாவசியமான ஒன்று இதெல்லாம்.
ஆமா, அடுத்தது மெயின் மேட்டருக்கு வருவோம். நம்ம வீட்டு ஃபுல்லா ஆனதுக்கு என்னென்ன மெட்டீரியல் ஆனிச்சு அப்படின்றத அதையும் பார்த்துருவோம். நம்ம வந்து கீழே தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது ஒன்பதரை சதுரம்னு சொல்லுவாங்க. கீழே ஒன்பதரை சதுரம், நம்ம மாடியும் கட்டியிருக்கோம், அதையும் பார்த்துக்குங்க. மாடி வந்து பதினாறுக்கு பத்து அந்த சைஸ்ல கட்டியிருக்கோம். அது வந்து ஒரு ஒன்றரை சதுரம்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்னென்ன ஜாமான் இருக்குன்றதை சொல்லிடுறேன். ஜல்லி பதினாறரை யூனிட் ஆயிருக்கு. ஜல்லினா நான் சொல்றது முக்கா ஜல்லி, ஒன்றரை ஜல்லி, அப்புறம் சிப்ஸ் கொஞ்சம் செலவாயிருக்கு. இது அதாவது மொத்தம் ஜல்லி கணக்குல எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். ஜல்லி மட்டும் மொத்தம் பதினாறரை யூனிட் தேவைப்பட்டிருக்கு.
அதுக்கு ஜல்லிக்கான செலவு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அடுத்தது மேடை மண்ணுன்னு சொல்லுவாங்க. மேடை மண்ணா என்னன்னா எவ்வளவு ஹைட் நமக்கு வேணும் தர அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணுவோம் தெரியுங்களா. ஒரு அடி வேணுமா, ஒன்றரை அடி வேணுமா, அந்த ஹைட் ஏத்துவோம் இல்லையா, ஃப்ளோரோட ஹைட் ஏத்துவோம் இல்லையா, அதுக்கு வந்து அடியில மண்ணு வந்து நம்ம ரொப்புவோம். ஸோ அந்த மண்ணு தான் மேடை மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மேடை மண் எட்டு யூனிட் நான் யூஸ் ஆயிருக்கு நம்ம வீட்டுக்கு. பதினொன்னாயிரத்தி ஐநூறு ரூபா அதுக்கு ஆயிருக்கு அந்த செலவு. அடுத்தது எம் சாண்ட், எம் சாண்ட் வந்து இருபது ரூபாய் யூனிட் ஆயிருக்கு, தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆயிருக்கு எம் சாண்டுக்கு. அடுத்தது கம்பி, கம்பி வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அடுத்தது சிமெண்ட், சிமெண்ட் வந்து டோட்டலா முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு மூட்டை ஆயிருக்கு. ஒரு மூட்டை இருநூத்தி எண்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா ஆயிருக்கு சிமெண்டோட விலை. அடுத்தது மர வேலை, ஜன்னல் எட்டு ஜன்னல், பாத்ரூம் டோர் மூணு, நில நாலு, கதவு நாலு, இது எல்லாமே சேர்த்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா வந்துருச்சு. இதுல வந்து ராஜநல கதவு இதெல்லாம் சேர்த்து தான் சொல்றேன் நான். அடுத்தது இந்த உதிரி பாகங்கள், அதாவது பெல்ட் போடுறதுக்கு அந்த சென்ட்ரிங் பாக்ஸ் எல்லாம் வாங்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்து வாடகைக்கு எடுத்தோம். அது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆயிருச்சு. அடுத்தது சென்ட்ரிங் கூலி, சென்ட்ரிங் கூலி அப்படின்றது நம்ம சீலிங் செவுர், நம்ம வீடு ஃபுல்லாவே காங்கிரீட் செவுர் தானே. காங்கிரீட் செவுர்னா உள்ளையும் கம்பி வரும். ஸோ அந்த செட்டப்புக்கு வந்து சென்ட்ரிங் கூலி வந்து ஒரு சதுரத்துக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருந்தான். என் ஃப்ரெண்டு தான் ஆக்சுவலி கூட படிச்சவன். அதனால ரொம்ப ரொம்ப வெளியிலலாம் போயிட்டீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபா, பதினாறாயிரம் ரூபா, பதினேழாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு சதுரத்துக்கு வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான் போட்டு கொடுத்தான். நமக்கு வந்து கீழே வந்து ஒன்பதரை சதுரம், மேல வந்து ஒரு ஒன்றரை சதுரம். ஸோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பத்தரை சதுரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் வரணும். ஒரு கம்பி கட்டுற செலவுலாம் கொஞ்சம் அவன்கிட்ட தான் கொடுத்தேன். அடுத்தது லேபர் கூலி. லேபர் கூலி அப்படின்னா ஏன் ஹெல்ப்புக்கு வச்சுக்கிட்டேன் பாத்தீங்களா. சமயத்துல ஏதாவது ஒரு கொத்தனார் கிடையாது, பட் இருந்தாலும் ஒன்று ரெண்டு கொத்தனார் கூப்பிட்டுக்குவேன் எனக்கு ஹெல்ப்புக்கு வேணும் அப்படின்னா. அப்புறம் வந்து எனக்கு ஹெல்ப்பர் இந்த மாதிரி இந்த கூலி மட்டும் கொடுத்தது வந்து நான் இந்த கூலி வந்து எதுக்கு அப்படின்னா எனக்கு ஹெல்ப்பா இருந்தது. இந்த சிமெண்ட் வேலை, ஜல்லிக்கு, இந்த மாதிரி ஹெல்ப்புக்கு இருந்த கூலி மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அடுத்தது எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங், இது மெயின். எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஜாமா மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன். அதாவது எலக்ட்ரிக்கல் ஒயரிங், பல்புல இருந்து நான் சொல்றது ஃபேன்ல இருந்து எல்லாமே சொல்றேன், அக்யூரேட்டா சொல்றேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் இருக்கு. அந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் எலக்ட்ரிக்கல் ஜாமா, பிளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல். இதுக்கு லேபர் தனியா கொடுத்திருக்கேன். லேபர் வந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கேன். சேர்த்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஆயிருக்கு இதுக்கு. அடுத்தது நம்ம வீட்டுக்கு கல்லு போட்டிருக்கோம், கிரானைட் கல்லு. கிரானைட் கல்லு ஐம்பத்தெட்டாயிரத்துக்கு எடுத்திருக்கோம். அதாவது மேல் ரூமுக்கும் கீழேயும் சேர்த்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பத்தரை சதுரத்துக்கு. அப்புறம் இந்த கிச்சனுக்கு பாத்ரூம்க்குலாம் டைல்ஸ் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு இருபத்தெட்டாயிரத்துக்கு எடுத்திருக்கோம். ஸோ கிரானைட் கல் ஐம்பத்தெட்டாயிரம், டைல்ஸ் இருபத்தெட்டாயிரம் சேர்த்து எண்பத்தி ஆறாயிரத்துக்கு எடுத்திருக்கோம். இதுக்கு டைல்ஸ் கிரானைட் பதிக்கிறதுக்கு கூலி மட்டும் ஐம்பத்தையாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்திருக்கோம். டோட்டலா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு இந்த கல்லும் பிளஸ் வந்து டைல்ஸ் இதுக்கு கூலி கொடுத்தது. கல்லெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு மூணு பெரிய சைஸ். அடுத்தது சீலிங். நான் இதுக்கு முன்னாடி ஜல்லி, மண்ணு, சிமெண்ட் இதெல்லாம் சொல்லியிருப்பேன் ரேட்டு. இந்த சீலிங்னு ஒரு அமௌண்ட் போட்டிருக்கேன், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சீலிங்க்கு ஆயிருக்கு. அது என்ன செலவு அப்படின்னா, சீலிங் வந்து ஆக்சுவலி நான் போடல, நான் போடல மீன் நான் வந்து குலைச்சி போடல, அதுக்கு வந்து ரெடிமேட் காங்கிரீட் சொல்லிட்டேன். ஸோ அவங்க வந்து கரெக்டா மேல போட்டு கொடுத்துட்டாங்க. நான் தான் அதெல்லாம் மட்டம் படுத்தி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அந்த சீலிங்க்கு போட்ட அந்த காங்கிரீட் செலவு மட்டும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு. அடுத்தது நம்ம வீட்டுக்கு சைட்ல காம்பவுண்டுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கல் வேணும். நம்ம எல்லாமே வந்து காங்கிரீட்லேயே கட்டிட முடியாது. இது எது எது கட்டணுமோ அதை தான் கட்ட முடியும். ஃபுல்லாவே காங்கிரீட்ல கட்டியாச்சு. காம்பவுண்ட்லாம் வந்து காங்கிரீட்ல கட்டல, அது அவ்வளவு ஸ்ட்ராங் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல மேல கைப்பிடிலாம் வைக்க வேண்டியது இருந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கல் தேவைப்பட்டுச்சு. அதனால கல் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கினேன். கல் மீன்ஸ் சங்குக்கல் கிடையாது, இந்த வெயிட்லெஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணுக்கு அரை அடி அப்படி இருக்கும். ஸோ அந்த கல் வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்கினேன். அடுத்தது பட்டி பெயிண்ட் மெட்டீரியல் சொல்லிடுறேன். பட்டி பதினேழாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன். பெயிண்ட் இருபத்தி மூணாயிரம் ஆயிருக்கு. இது வந்து பொருள் மட்டும்தான். ரெண்டு சேர்த்து நாற்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. லேபர் மட்டும் அறுபத்தி ஏழாயிரம் ஆயிருக்கு. டோட்டலா பட்டி, பெயிண்ட், லேபர் எல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் இருக்கு. அடுத்தது படிக்கட்டுக்கு கைப்பிடி இருக்கு இல்லையா, அது வந்து எஸ்எஸ்ல போட்டிருக்கோம். மேல வந்து எம்எஸ்ல போட்டிருக்கோம். அது இல்லாம மெயின் கேட்டு போட்டிருக்கோம், அதுவும் வந்து எம்எஸ்ல தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் மெட்டீரியல் லேபர் எல்லாம் சேர்த்து முப்பத்தி ஆறாயிரம் ஆயிருக்கு. அடுத்தது வீடுக்கு அங்கங்க பாத்தீங்க இல்லையா, வீட்டுல நம்ம வீட்டுல மாடல் கிச்சன், கபோர்டு, பீரோ அது இது நிறைய பாத்தீங்க இல்லையா. இதுக்கு பிளைவுட் மட்டும் அறுபத்தையாயிரத்துக்கு எடுத்திருக்கேன். அக்சசரிஸ் இந்த டோர் விட்டா டக்குன்னு சாத்தாம அந்த ஸ்லோ மோஷன்ல சாத்துறது, அப்புறம் பூட்டு, சாவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்சசரிஸ் இருக்கு இல்லையா, அது வந்து முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் வந்து நம்ம கபோர்டுக்குலாம் இது விதவிதமா டைல்ஸ் மாதிரி பார்த்துருந்தீங்க இல்லையா, ஒரு மாதிரி டிசைன் நல்லா இருந்துச்சுல, அது வந்து வாட்டர் ப்ரூஃப் ஸ்டிக்கர் பார்த்தா டைல்ஸ் மாதிரியே இருக்கும். அந்த ஸ்டிக்கர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ பிளைவுட் அறுபத்தையாயிரம், அக்சசரிஸ் வந்து ஒரு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா, ஸ்டிக்கர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா, டோட்டலா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு. இதுக்கு கபோர்ட்ல அடிச்சான் பாத்தீங்களா, நம்ம சொந்தக்கார பையன் தான், அவனுக்கு லேபர் வந்து முப்பத்தி நாலாயிரம் கொடுத்தேன். ஸோ மெட்டீரியல் வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா, அவனுக்கு லேபர் முப்பத்தி நாலாயிரம் கொடுத்தது. டோட்டலா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த கபோர்டு ஒர்க்குன்னு சொல்லிட்டு நம்ம மெட்டீரியல் லேபர் எல்லாம் பினிஷிங்கோட கொடுத்தது. ஸோ மேல மாடிக்கு சேர்த்தா இதை சொல்றேன். இது இல்லாம இதர செலவுகள், அதாவது கணக்கிலேயே இதெல்லாம் வந்து நான் அக்யூரேட்டா எழுதி வச்சிருக்கேன்.
என்னங்க இது?
ஒரு சில விஷயங்கள் நாங்கள் வந்து கொஞ்சம் விட்டு போயிருக்கோம். ஒரு பெயிண்ட்ல ஒரு ஆயிரம் வாங்கியிருப்பேன், ரெண்டாயிரம் ரூபாய், இது மாதிரி ஒரு பதினொன்னாயிரத்தி நானூத்தி பதினாலு ரூபா ரஃபா எழுதி வச்சிருக்கேன். பட் ஆனா இதில் இந்த பதினொன்னாயிரத்தி நானூத்தி பதினாலு ரூபாய் வந்து ஏதாவது ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கியிருப்பேன், வந்தவங்களுக்கு டீ காஃபி வாங்கியிருப்போம், அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ அது வந்து ஒரு
ஆமா ஆமா, சீலிங் போட்டப்பெல்லாம் எல்லாருக்கும் பிரியாணி வாங்கணும், அதெல்லாம் வரும்ல.
பதினொன்னாயிரத்தி நானூத்தி பதினாலு ரூபா டோட்டலா நம்ம வீடு கட்டினதுக்கு ஆன செலவு பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நம்ம வீடு கட்டின செலவு பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
உங்களால நம்ப முடியுதா? கண்டிப்பா யாராலும்
இதுல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வரவு உள்ளர வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா, இந்த முப்பதாயிரம் வரவு எப்படி உள்ளர வந்திருக்கு அப்படின்னா, நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அந்த காங்கிரீட் குழச்சி ஊத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காங்கிரீட் மிஷின் வாங்கினேன் இல்லையா, அதுல வந்து ஒரு இருபதாயிரத்துக்கு நான் வாங்கினேன் இல்லையா, வாங்கிட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு அஞ்சு மாசம் தான் யூஸ் பண்ணேன். புதுசாவே மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தேன். அதனால அதை நம்ம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு யூஸ் கிடையாது. அதை வந்து நான் திருப்பி வித்துட்டேன். ஸோ வந்து இருபதாயிரத்துக்கு வாங்கினோம், நம்ம இருபதாயிரத்துக்குமே வித்துட்டோம். அதையும் வித்தாச்சு. அப்புறம் வந்து அந்த தள்ளு வண்டிலாம் இருக்கு இல்லையா, அதையும் வித்தாச்சு. அதெல்லாம் வித்து அப்புறம் வந்து பழைய கம்பிலாம் இருக்கு. நம்ம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பழைய கம்பிலாம் இருந்துச்சு, அந்த கம்பியும் நம்ம எல்லாம் எடைக்கு போட்டாச்சு. ஸோ டோட்டலா நமக்கு வந்து பதினேழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்ததுல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இப்படி உள்ள வந்திருக்கு. ஸோ அந்த முப்பதாயிரம் உள்ள வந்ததை கழிச்சிட்டோம் அப்படின்னா பதினேழு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆயிருக்கு. எவ்வளோ? பதினேழு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இது வந்து கீழே தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பிளஸ் மேல மாடி ஒன்றரை ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பதினேழு லட்சத்தி அறுபதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஆயிருக்கு. என்னென்ன அடங்கியிருக்கு அப்படின்னா கிரானைட் கல்லு போட்டிருக்கோம், மாடல் கிச்சன் போட்டிருக்கோம், வீடு ஃபுல்லா பீரோ கபோர்டு இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து போர்ட்டிகோ முன்னாடி இழுத்திருக்கோம், கீழே தரை போட்டிருக்கோம், மாடிக்கு மேல ஜிப்ஸ் தரை போட்டிருக்கோம், அதுக்கு மேல மாடியில ஒரு ரூம் எடுத்திருக்கோம், எஸ் எஸ் கைப்பிடி போட்டிருக்கோம், மாடியில எம் எஸ் கைப்பிடி போட்டிருக்கோம், முன்னாடி கேட்டு போட்டிருக்கோம், வீட்டுக்கு பின்னாடி காம்பவுண்ட் எழுப்பியிருக்கோம், வீட்டுக்கு முன்னாடி மேல வந்து போர்ட்டிகோலையே கை படிக்கட்டு வச்சதுனால மேல வந்து மழை தண்ணி உழுவாம இருக்குன்றக்காண்டி மேல ஆஸ்ரா சீட்லாம் போட்டு பண்ணிருக்கோம். இவ்வளவும் கவர் ஆயிருக்கு. இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டை டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபா வருது வீடு கட்டினது. இன்னைய நிலவரத்துக்கு ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து நம்ம வீடை கட்டணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கறாங்க ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா என்ன அடங்கும் இன்ஜினியர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா டைல்ஸ் கீழே தரைக்கு டைல்ஸ் தான் போடுவாங்க, கிச்சனுக்கும் டைல்ஸ் தான் போடுவாங்க, பாத்ரூமுக்கும் டைல்ஸ் தான் போடுவாங்க. இந்த கைப்பிடி எல்லாம் வராது, கேட்லாம் வராது, காம்பவுண்ட் தனி, மாடல் கிச்சன், இந்த கபோர்டு இதெல்லாம் எதுவுமே வராது. இதே எல்லாமே வேணும்ப்பா எனக்கு, நான் இன்ஜினியர்கிட்ட கொடுத்தா எவ்வளவு அப்படின்னா இன்னைய நிலவரத்துக்கு எதுவுமே இல்லாம நார்மலாவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சார்ஜ் பண்றாங்க. இந்த மாதிரி மாடல் கிச்சன் ஃபுல்லா கிரேனைட்டே வேணும், ஃபுல் தேக்கு கதவு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம எஸ்எஸ்ல கைப்பிடி, காம்பவுண்ட் இதெல்லாம் நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. என்னோட நாலேஜ் படி ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ஆயிருச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் ஆயிருச்சு. ஸோ அங்கிட்டு ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு. ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒரு முப்பத்தெட்டு லட்சம் பக்கம் வருது. பாத்துக்குங்க, எனக்கு எவ்வளவு ஆயிருக்கு, ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் தான் ஆயிருக்கு. இதே வேலையை ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து பண்ணியிருந்தா
சரி, இவ்வளவு சொல்றீங்களே, உங்க அளவுக்கு யாரும் ரிஸ்க் எடுப்பாங்களா?
இல்ல, அதுதான் இதுல
ஸோ வீடு கட்டணுன்றது எல்லாருக்கும் ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே சொல்லலாம். இருந்தாலும் எல்லாராலுமே இறங்கி வேலை பார்க்க முடியாது. அவங்கவுங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், பல ப்ராப்ளம் இருக்கும், வேலைக்கு போகணும், பண்ணணும், குழந்தைங்கள பார்க்கணும். அதனால எல்லாராலையும் இறங்கி இவர் மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இவர் கஷ்டப்பட்டாரு. ஆனால் அந்த வீடு கட்டுறது ரொம்ப பிடிச்சி ரொம்ப இஷ்டப்பட்டு செஞ்சார் இந்த வேலையை.
இதுல என்ன அப்படின்னா சிமெண்ட்லாம் வந்து மூட்டை இரநூத்தி எண்பது ரூபா அந்த ரேஞ்சு தான் எடுத்திருக்கேன். கம்பிலாம் வந்து கிலோ கணக்கில் சொல்லணும்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தாறு ரூபா அப்படி எடுத்தது. எங்க கம்மியாக கிடைக்குன்னு பார்த்து எடுத்தது. அதே மாதிரி பட்டியெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா எல்லாமே பிராண்டட் தான், ஆனால் ரேட் ரொம்ப கம்மி.
ஒவ்வொரு பொருளுமேங்க
எங்க எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ நிப்பான் தான் எடுத்தேன். பட்டி மூட்டையெல்லாம் நிப்பான்ல எடுத்தேன்.
எழுநூற்றி முப்பது ரூபா தான் போட்டிருந்தாங்க நமக்கு. ரொம்ப ரொம்ப குறைச்சி தான் எடுத்திருந்தது. அந்த மாதிரி எம்சாண்ட்லேருந்து ஜல்லிலேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நான் வாங்கினப்ப ரொம்ப குறைச்சி வாங்கினேன்
இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க, அண்ணா நீங்கள் எங்களுக்கு வீடு கட்டி தருவீங்களா அப்படின்ட்டு.
அப்படின்ட்டு.
இப்பயும் நிறைய பேர் அந்த கேள்வியை கேட்பீங்க. இவர் இப்போ என்ன சொல்ல போறான்னு பாருங்க.
ஸோ அதான் சொன்னேன் இல்லையா, இதே வீடை இன்ஜினியர் விட்டுருந்தால் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு இன்ட்டு மூவாயிரத்தி நூறுரூவா பெருக்கிக்குங்க, எவ்வளோ வருதுன்னு. குறைஞ்சது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு குறையாம தான் வரும். இப்போ முப்பத்தஞ்சு லட்சத்துல பதினேழு லட்சத்தி அறுபதாயிரத்தை மைனஸ் பண்ணிருங்க, பதினெட்டு லட்சனே வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரிஞ்சு பதினேழு லட்சம் ரூபா குறைச்சிருக்கேன் இந்த வீட்டுக்கு. அந்த பதினேழு லட்சமும் என்னோட சம்பளம் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா நான் ஒரு இன்ஜினியரா இருந்து, நானே கொத்தனாரா இருந்து, நானே சித்தாளா இருந்து, நானே ஹெல்ப்பரா இருந்து எல்லா வேலையும் பண்ணதுனால பதினேழு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம வீட்டு செலவு. ஸ்கொயர் ஃபீட் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் சொல்றேன், வெறும் ஆயிரத்தி அறுநூறுவா தான். இந்த ஆயிரத்தி அறுநூறுவா complete model kitchen, full granite, மேலே மாடியிலே ஆயிருக்கு, எஸ்எஸ் கைப்பிடி, எம்எஸ் கைப்பிடி, கேட்டு, தளம் போட்டிருக்கோம், கீழே போர்ட்டிக்கோ தளம் போட்டிருக்கோம், மேலே போட்டிருக்கோம். நான் சொல்ற செலவு மரம் வெட்டினதுல இருந்து ஈபிக்கான செலவுல இருந்து மேலே லைட்டு வாங்கினதுலேருந்து ஃபேன் வாங்கினதுலேருந்து டீ குடிச்சதுலேருந்து இன்ஜினியர்லாம் இதெல்லாம் கனெக்ட் பண்ண மாட்டாங்க.
டோட்டலாக எல்லா செலவுமே எழுதி வச்சுட்டாரு.
இவ்வளவும் எழுதியே பதினேழு லட்சத்தி அறுபதாயிரம் தான் வந்திருக்கு. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி அறுநூறுவா. பாதி வந்து பேங்க்ல எடுத்திருந்தேன், ஒரு பத்து லட்ச ரூபா பக்கம் நான் கடன் வாங்கியிருந்தேன் பேங்க்ல. மீதி எல்லாமே கையில் வச்சிருந்தா நம்ம போட்டிருந்தோம். அப்புறம் வந்து நம்ம இடம் வாங்கி ஆறு மாசத்துலேயே நம்ம வீடு கட்டிட்டோம். இட செலவை நான் இதில் சேர்க்கல, இடம் தனி ரேட்டு. இப்போ நான் வீட்டு செலவு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். என்ன மாதிரியே எல்லா பேரும் கேட்குறீங்க, ஆனால் நீங்கள் வீடு சூப்பராக கட்டியிருக்கீங்க, இதே மாதிரி எனக்கும் கட்டித்தர முடியுமான்னு எல்லா பேரும் கேட்குறீங்க. உங்க எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நானா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ணது. ஒரு வீடுக்கு இப்போ இந்த வீடு கட்டி முடிச்சே கிட்டத்தட்ட கட்டுறதுக்கே எட்டு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நாலு மாசம் ஆச்சு. இதை பத்தி நான் ரிசர்ச் பண்ணி இந்த வீட்டுக்கு என்னென்ன தேவைன்றதெல்லாம் நான் பண்றதுக்கே எனக்கு வந்து நாலு மாசம் ஆச்சு. இந்த பிளைவுட் அடிக்கிறது, இந்த சேனல் அடிக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து ஒரு மூணு மாசம் நாலு மாசம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒன்று உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, இப்போ நான் வீடு கட்டின அந்த அச்சு இருக்கு பார்த்தீங்களா, அது அச்சுன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அந்த பிளைவுட் சேனல் இது இருந்தது அப்படின்னா வீடே கட்டி முடிச்சிடலாம் வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு அது வந்து வீணாயிடக்கூடாது அப்படின்றதுனால அதை நான் எடுத்து அப்படியே வச்சிருக்கேன். இது இருந்ததுன்னா போதும், நீங்களும் புதுசாக ஒரு வீடு கட்டிடலாம். அந்த அளவுக்கு அப்படியே செட்டப் போட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, வீடு கட்டணுன்ற ஐடியா இருக்கு அப்படின்னா என்னால கட்டித்தர முடியாது, பட் ஆனா என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்றேன். நீங்க வந்து ஒரு கொத்தனாரோ ஒரு இன்ஜினியரோ வச்சுக்கிட்டு கீழே நார்மலா வந்து செங்கல் வீட்டுக்கு என்னவோ அதே தான் பேஸ்மெண்ட் வரைக்கும் நீங்க எழுப்பிருங்க. பேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் என் எல்லா ஐடியாவுமே நான் தரேன். அந்த ஐடியால நீங்க கேஷ் பண்ணிக்கங்க. நான் மெட்டீரியல் தரேன். அந்த மெட்டீரியல் வாங்கி எப்படி யூஸ் பண்ணணும் என்னன்றது எல்லாமே நான் சொல்றேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் எனக்கு கொடுத்தா போதும். ஆக்சுவலி நான் வந்து அந்த மெட்டீரியல் மட்டும் நான் வாங்கினது வந்து தொண்ணூத்தாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். இப்போ நான் கொடுக்கறது வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். ஏன் அப்படின்னா அப்படியே இருக்கு. ஆக்சுவலி வந்து அது செய்யறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அறுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை அறுத்து கபோர்ட்லாம் பண்ணிடலாம்னு பார்த்தேன். பட் ஆனால் மனசு வரல, அதனால வேலை செஞ்சுட்டு அதை அப்படியே வச்சிருக்கேன். ஆக்சுவலி வந்து காங்கிரீட்லாம் ஊற்றி எடுக்கிறப்ப பிளேவுட் வந்து வீணாக போயிடும். வீணாக போகாமல் இருக்குன்றதுக்காண்டி ரெண்டு சைடும் இந்த வாட்டர் ப்ரூஃப் ஸ்டிக்கரை ஒட்டி அதுக்காக நான் செலவு பண்ணி அவ்வளோ பாதுகாத்து வச்சிருக்கேன்.
அதில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருந்தோம்.
ஸோ அந்த செட்டப் என்கிட்ட அப்படியே இருக்கு. சப்போஸ் நீங்களும் concrete veedu கட்டுறீங்க அப்படின்னா நான் அந்த அந்த செட்டை அப்படியே தரேன், நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் தயாரிச்சது வந்து தொண்ணூத்தி ஆறாயிரம், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஜாமான்லாம் கலெக்ட் பண்றதுக்கு. உங்களுக்கு வந்து வெறும் நாற்பதாயிரத்துக்கு நான் தரேன். நீங்க எடுத்துட்டு அதை நீங்க எப்படி என்னன்ட்டு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய பேருக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கும், concrete veedu எப்படிக்கா இருக்கு, செங்கல் வீடு மாதிரி தான் இருக்கா, இல்லை ரொம்ப ஹீட்டாக இருக்கா, அனலாக இருக்கா, அந்த மாதிரிலாம் கேட்பீங்க. அதெல்லாம் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லைங்க. ஏன்னா என் சொ எங்கள் சொந்தக்காரங்களுமே நிறைய பேர் அப்படிலாம் நினச்சாங்க, ஐயோ ஃபுல்லாகவே காங்கிரீட்லேயே கட்டுறாங்களே இது எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சாங்க. நாங்களுமே அப்படி தான் நினச்சோம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் சூப்பராக இருக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா அப்படின்னாரு.
இல்லை ஆக்சுவலி என்ன அப்படின்னா concrete வீடுக்கும் செங்கல் வீடுக்கும் சீலிங் என்னமோ நம்ம காங்கிரீட்ல தான் போடுவோம். செங்கல் வீட்லையும் சீலிங் வந்து காங்கிரீட்ல தான் போடுவோம். காங்கிரீட் வீட்லையும் சீலிங் வந்து காங்கிரீட்ல தான் போடுறோம். ஸோ வந்து வெயில் வந்து மேல் நோக்கி தான் அடிக்க போகுது.
ஃபுல்லாக செவுருமே எல்லாமே அதிலே பண்ணியிருக்கோம்.
இப்போ செங்கல் வீட்லயே என்ன ஹீட் இருக்கோ அதே ஹீட் தான் இதுல இருக்கும்.
ஆனால் ரொம்ப ஹீட்டாக அதெல்லாம்.
இது ஹீட்லாம் சொல்ல முடியாது. என்ன சொல்ல, இதை விட வந்து பழைய வீட்டில் இருக்கிறத விட புது வீட்டில் எங்களுக்கு தூக்கம் நல்லா வருது, ஜில்லுன்னு இருக்கு, நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுல வந்து சுவிட்ச், இந்த எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் எல்லாமே, நில ஜன்னல் இது எல்லாமே செவுரு கீழ இருந்து மேலே எலும்புறப்பயே இதை வச்சு பேக் பண்ணி தான் நம்ம காங்கிரீட்டே ஊத்துவோம். அந்த மாதிரி வீடு கட்டணும்னு ஆர்வம் இருக்கு, நான் ரெடியா இருக்கேன். பட் ஆனா இந்த மாதிரி ஹெல்ப் பண்றது தான் யாரும் இல்லை, அந்த ஐடியா தரது தான் யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட நம்பர் வந்து நான் கீழே வேணா கொடுத்துருக்கேன், பாருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் அந்த என்னோட செட்டா இருக்கு, அந்த செட்டப்பை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆக்சுவலி ரேட்டு கூட வெறும் நாற்பதாயிரம் ரூபா. அது வீணா போயிடக்கூடாது அப்படின்றனால தான் அதை நான் வச்சு சேர்த்து வச்சிருந்தேன், அதை நான் உங்களுக்கு தரேன். நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தா போதும், அந்த செட்டை நான் உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்றேன், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டோட செலவு இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியாச்சு, இனி சொல்ல ஒன்றும் இல்லை. இனி அடுத்தடுத்து இனி அடுத்தடுத்து வீடியோஸ் ஒன்றுனா வரும், பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம், ஃபுல் டீட்டெயிலாக எல்லாமே சொல்லியாச்சுங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.
Okay friends, bye.